வவுனியாவில் பிரதான பயிர் செய்கைகள் ஒன்றாக உளுந்து செய்கை காணப்படுகின்ற போதிலும் இம்முறை மஞ்சள் நோய் தாக்கத்தினால் விளைச்சல் குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் கருத்து தெரிவித்திருந்தனர். பல ஏக்கர் நிலப்பரப்பில் உளுந்து செய்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்துக்கு பின்னரான காலநிலை பகுதியில் ஏற்பட்ட மஞ்சள் நோய் தாக்கத்தினால் உளுந்து செய்கையின் விளைச்சல் பாதிப்படைந்துள்ளதாக கருத்து கூறியுள்ளார்கள். அதேவேளை அதனை கட்டுப்படுத்த ஏதுவான முறைகள் இல்லை எனவும் அவர்கள் கவலை தெரிவித்திருந்தனர். உளுந்துக்கு விலை நிர்ணயம் இல்லாமையாலும் தாம் செலவு செய்யும் பணத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்படும் நிலையில் இவ்வாறான நோய் தாக்கங்களும் தொடர்ந்து வருவதனால் நாம் எதிர்வரும் காலங்களில் உளுந்து செய்கையை கைவிட வேண்டிய நிலைமை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர்கள் கவலை தெரிவித்திருந்தனர். இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் 5650 ஹெக்டேர் உளுந்து பயிரிடப்பட்டுள்ளதாகவும் மஞ்சள் நோய் தாக்கம் பயிர்களில் ஏற்பட்டுள்ள நிலையில் விவசாயிகளுக்கு அதனை கட்டுப்படுத்துவதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் வவுனியா மாவட்ட பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் திருமதி மாலினி முரளி கருத்து கூறியுள்ளார்.
இந்த தோட்டம் இதை பார்த்தீங்கன்னா இலையும் மஞ்சளாகி காயும் மஞ்சளாயிட்டு, இலை மஞ்சளானா காயை காப்பாற்றணும். ஆனால் காயும் மஞ்சளாகிட்டா இதுக்குள்ள ஒன்றுமே இருக்காது, வெறும் நெட்டையாக தான் இருக்கும். அதுக்குள்ள பருப்பு ஒன்றும் இராது. இப்படி பார்த்தா இந்த தோட்டத்தால் எங்களுக்கு பெரிய இந்த விதமான லாபம் பெற போகிறது இல்லை. சின்ன இல்லை, இந்த முறை சரியான மோசமான ஒரு சூழல் இருக்குது. இங்க தொடர்ச்சியா வந்து மஞ்சள் நோய் தாக்கத்துக்கு உட்பட்டு கொண்டிருக்கு. இந்த மஞ்சள் நோயை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த உபாய மார்க்கமும் இல்லை. அண்மை காலமா வந்து இதுகள் சம்பந்தமாக விவசாய திணைக்களமோ அல்லது விரிவாக்கல் நிலையங்களோ வந்து உரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறதாகவும் தெரியல. இப்போ பார்த்தா முதலாம் கட்டத்தை தாண்டி ரெண்டாம் கட்டத்துக்கு இந்த மஞ்சள் நோய் வந்திருக்குது. பல தோட்டங்கள் நிலைமை இதுதான். இப்படி போய்கொண்டிருந்தா வந்து நாங்கள் உரிய அறுவடைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் பெரிய நட்டத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். பல விவசாயிகள் வந்து வவுனியா மாவட்டத்தை வந்து உளுந்து செய்ய கைவிட்டு வேறு வேறு பயிர்களை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வவுனியா மாவட்டம் வந்து இலங்கைக்கு உளுந்து உற்பத்தியில வந்து முதன்மையாக இருக்கிற மாவட்டங்கள் ஒன்று. இப்படியே போனால் நாங்கள் இந்த தொழிலை கைவிட்டு நாங்களும் வேற கூலி வேலைக்கு தான் போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவோம்.
என்ன தம்பி, வவுனியா மாவட்டத்தை பொறுத்த எங்களை பொறுத்த மட்டும் எடுத்துக்கொண்டால் நாங்கள் உளுந்து அதே மாதிரி செய்கிறோம், நெல்லும் செய்கிறோம். ஆனால் உளுந்துக்கு இந்த முறை புதுசான ஒரு நோய், வைரஸ் நோய் வந்திருக்குன்னா அதுக்கு மருந்து வர்றாங்க, அடித்து பார்த்தா அது சொல்லு கேட்குது இல்லை. கடைசியில் உளுந்தை பிடிச்சி பார்ப்பாங்க, அதெல்லாம் காய்க்குது, ஆனால் அவ்வளோ புதுசாக இருக்குது. அதுதான் அந்த உளுந்து பருப்பே இல்லாமல் இருக்குது. அப்போ இதுக்கு செலவும் வந்து எங்களுக்கு சரியான செலவு, உழவு காசு, உளுந்து காசு, வேலி இழைச்ச காசு பார்த்தா 50,000 ரூபாய்க்கு மேலே செலவழிச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த காசை நாங்கள் என்னென்னு ஈடு செய்கிறோன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு இந்த உளுந்து செய்ய. அது எங்களுக்கு இதுக்கு என்ன செய்யலாம்னு விவசாய திணைக்களத்தால் அதிகாரிகள் சரியான ஒரு நடவடிக்கை எடுத்து என்னென்று தெரியப்பட்டால் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். இனிமேல் காலத்தில் செய்கிறதா செய்ய வேண்டாமா என்ற ஒரு முடிவையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே இதுக்கு ஒரு விலையின் நிர்ணய விலை இல்லாமல் இருக்குது. ஒரு கட்டுப்பாட்டு விலை இருந்திருந்தால் பயம் இல்லைன்னு செய்யலாம். இதுக்கு உளுந்து விலையை அடுக்க 1000க்கு மேலே போகுது. உளுந்து அடிக்கடி கேட்கல 200 250 ரூபா வரை இல்லைன்னு இதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறது. நல்லா யோசிச்சு தான் இதை என்ன செய்கிறேன்னு தெரியாத அளவுக்கு பாமர மக்கள் நாங்கள் பெரிய வாழ்வாதார நிலையிலிருந்து கஷ்டப்படுறோம்.